வணக்கம். எனது பெயர் NB Subramaniam, வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தினுடைய தலைவர். சமீப காலமாக இந்த மீனவருடைய திருத்த சட்ட வரைவு ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அந்த சட்ட வரைவு சம்பந்தமாக நாங்கள் பல கருத்துக்களை சொல்லி அந்த சட்ட வரைவை நாங்கள் நிராகரித்திருக்கின்றோம். இருந்தும் அதை முன்கூட்டி கொண்டு செல்வதற்கு அமைச்சரும் அமைச்சர் சேர்ந்தவர்களும் அது முனைப்பாக இருக்கின்றார்கள். அதனுடைய குறைபாடுகள் அனைத்தையும் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றோம். அதை பாராளுமன்றம் கொண்டு சென்று அதை அங்கு ஒரு பேசுபொருளாக்கி அதற்கு ஒரு முடிவை எட்டித்தர வேண்டும் அல்லது நீங்கள் நிராகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். இன்று 3 நாள் விஷயமாக அதிபர் ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் இங்கே வடக்கிலே செய்து கொண்டிருக்கின்றார். இவர் வருவதை சில தினங்களுக்கு முன்னர் வடமராட்சி ஊடக மையத்திலே கருத்துக்களை தெரிவித்த யாழ் மாவட்ட கிராமிய அமைப்புகளின் சம்மேளன தலைவர் சற்குணம் அவர் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். நாங்கள் மீனவர்களாகிய நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவை சந்திப்பதற்கான கோரிக்கையை மீன்பிடி அமைச்சரிடம் வைத்திருக்கின்றோம். அவர்கள் அனுமதி தருவார்கள். நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்து எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி சில தீர்வை எட்டுவதற்கான முயற்சி எடுப்போம்னு சொன்னார்கள். ஆனால் அது யாருடைய காதுக்கும் வரவில்லை. அந்த கோழியும் அவர்கள் ஆணவம் அவர்கள் என்ற மாதிரி சகலதையும் அமைச்சரும் அமைச்சரை சார்ந்தவர்களுமே தாங்கள் விரும்பியதைப் போல அதை நடைமுறைப்படுத்துகிறார்களே தவிர இந்த மீனவருடைய பிரச்சனை முடிப்பதற்கு இல்லை தீர்ப்பதற்கான ஒரு முயற்சியோ அல்லது பிரயத்தனமோ இல்லாத ஒரு சந்தர்ப்பத்திலே மீண்டும் மீண்டும் நாங்கள் ஒரு முன்னேற்றம் இல்லாத அல்லது பின்னுக்கு தள்ளப்படுற ஒரு சமுதாயமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு அமைச்சரே காரணியாக எங்களை அனைவரையும் பிரித்து பிரித்து சிதைத்து வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த அமைச்சர் இங்கு இருக்கிற வரைக்கும் குறிப்பாக மீனவருடைய சமூகம் ஒற்றுமை வராது, ஒற்றுமைக்கு முயற்சித்தாலும் அதை விடவும் மாட்டார். எனவே இந்த அரசாங்கத்திலிருந்து இந்த மீன்பிடி அமைச்சர் குறிப்பாக வெளியேறும் வரைக்கும் இங்கே வடக்கில் உள்ள மீனவ சமுதாயம் ஒரு பின்தங்கிய அல்ல சிதைக்கப்பட்ட சமுதாயமாகத்தான் வாழும் என்பதை உறுதியாக கூற விரும்புகிறேன்.
பல தடவை மீனவர்கள் சார்பில் வந்து ஜனாதிபதியை சந்திப்பதற்கான கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. வந்து உங்கள் சார்பில் வேறு வேறு அமைப்புகள் சார்பில் மீனவர்கள் சந்திக்கிறதுக்கு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு சாதகமான பதில் எதுவும் கிடைச்சிருக்கா? நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்களா என்ன?
எங்களுக்கு நாங்கள் கோரிக்கையை வைத்திருந்த போதும் எங்களுக்கு அழைப்பு கிடைக்கவில்லை. அழைப்பு கிடைத்திருந்தால் தான் நாங்கள் அவர்களுக்கு கோரிக்கை முன்வைக்க முடியும். அதை கிடைக்காமல் தடுத்து கொண்டிருக்கிறதற்கு அமைச்சு மட்டத்தில் உள்ளவர்கள் தான் அது காரணியாக இருக்கிறார்கள்.
மிக அண்மை நாட்களிலே சீனாவிலிருந்து ஒரு கப்பல் மீனவர்களுக்கான உலருணவுப் பொருட்களுடன் வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களோட கருத்து?
இப்போ நாங்கள் இதே அந்த சற்குணம் என்ற அந்த சம்மேளன தலைவர் அவர்களே கூறிவிட்டார்கள், நாங்கள் நிவாரணப் பொருட்கள் வழங்கப் போகின்றோம், அதுவும் வடக்கு கிழக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இவர் வடக்குக்கு மட்டும் பெறுதல் சொல்கிறார். சீனாவிலே இருந்து நான் உங்களை திரும்பி ஒரு கேள்வி கேட்கின்றேன், சீனாவிலே இருந்து எதற்காக எங்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் வருகுது என்ற விவரத்தை நாங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் நாங்கள் யாரும் சீனாவிடமிருந்து கோரிக்கை வைக்கவும் இல்லை, கையேந்தவும் இல்லை. அவர்கள் வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து எங்களுக்கு இதை தருகிறார்கள் என்றால் அவர்களுடைய ஒரு ஆதாயம், அரசியல் ஆதாயமோ அல்லது இங்கே இருப்பை தங்க வைக்கிற ஒரு ஆதாயத்துக்காக செய்கிறார்கள் என்ற ஒரு ஐயப்பாடு தான் எங்களுக்கு எழுகின்றது. இருந்தால் இல்லை என்றால் பரந்துபட்டு எங்கள் அனைவரையும் அழைத்து ஆலோசித்து தான் இந்த திட்டங்கள் வர வேண்டும். அப்போ இவர்களோடு கைகோத்து கொண்டு நிற்கிற அமைச்சர் அவர்கள் சீனாவுக்கு அனுசரணையாக இருக்கிறபடியால் தான் இது எல்லாம் ரகசியமான முறையிலே அவரோடாக எடுத்து அவர் தான் வழங்குவது போல ஒரு ஜாடையை காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. குறிப்பாக மீனவனுடைய வாழ்வாதாரம் சீரழிக்கப்படுகின்ற உண்மை பரவலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கின்றது. இந்த வகையிலே இன்று எங்களுடைய தொழில்களையும் தொழில் வருவாயையும் சீரழித்து அல்லது இல்லாத ஒழிக்கின்ற திட்டத்தை எமது அரசாங்கம் வைத்துக்கொண்டு சீனாவிலிருந்து மீனை இறக்கி எங்களுக்கு இதை கொண்டு தருவதன் நோக்கம் ஒட்டுமொத்தமாக இந்த கடற்தொழில் இல்லாத ஒழிப்பதும் அல்லது இந்த கடல் வளங்களை பல்தேசிய கம்பெனிகள் மற்றும் வெளிநாடுகளுக்கு விற்பது அல்ல குத்தகை கொடுக்கிற நோக்கம்தான் இதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.